வணக்கம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில நிறுவன தலைவர் மதுரை முடக்கத்தான் மணி கோரிப்பாளையத்தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரை களமாடி இருக்கோம். இதுல இன்னைக்கு ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி ப பதினாலாம் ஆண்டு ஒரு தடையாச்சு ஜல்லிக்கட்டுல. தடையானதுக்கு அப்புறம் எல்லா இடத்தையும் ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வித்துடுறாங்க. வித்துட்டு நீ ஜல்லிக்கட்டே நடக்காது அந்த மாதிரி ஒரு விஷயத்துல என்ன செய்றாங்க, அடிமாடாக மாடுகள் அப்புறம் சந்தையில ஏற்றி வித்துறாங்க. வித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஜல்லிக்கட்டு இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு போராடினோம், தடையாகுது. பதினஞ்சு பதினாறு பதினேழு உச்சக்கட்ட போராட்டத்துல ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மதுரையுடைய கள்ளழகர் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த கள்ளழகர்ல ஆத்துல அழகர் அன்னைக்கு போடுவாங்க பாருங்க ஒரு பிஜிஎம். அது போல இந்த டக்கரு டக்கரு டக்கருன்னு சொல்லி ஒரு பாட்டு வந்துச்சு பாருங்க, ஹிப்ஹாப் தமிழாவுடைய பாட்டு. நாடு முழுவதும் அந்த ஒரு பாடல் வந்து பட்டி துட்டியெல்லாம் மொத்த பாத்தீங்கன்னா உடம்பை சிலுக்க விட்டுச்சு, சிறு குழந்தைய கூட ஆட விட்டுச்சு. ஆஹ் நான் முறைச்சா முறைப்பேன், உன்னை திருப்பி அடிச்சா அடிப்போம், டக்கரு டக்கரு இதாண்டா எங்க ஊரு அப்படின்றதுதான் எங்க மதுரையுடைய பாடல். அந்த பாடலை வந்து ஹிப்ஹாப் தமிழா வெளியிட்டு இருந்தாப்புல. இன்னைக்கு நாடு முழுவதும் அந்த பாட்டை போட்டு உடம்பில் வந்து சுரக்காத இடத்துல கூட எச்சியை சுரக்க விடுற மாதிரி எச்சி சுரந்தது போல மனிதனுக்கு வீரத்தை வேகத்தையும் வந்து சுரக்க விட்டு இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு போராட்டத்தை வந்து சுரக்க வைத்தது. அந்த மாதிரி ஒரு பாட்டு வந்து இன்னைக்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி இன்னைக்கு மதுரை இருபத்தெட்டாம் தேதி ஒத்தக்கடை மைதானத்துல இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு வரக்கூடிய இடத்துல இன்னைக்கு நம்ம ஜல்லிக்கட்டுக்காண்டி மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு பங்களிப்பு அவருக்கு இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டுல இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களும் காளை உரிமையாளர்களும் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்களும் ஏராளமானவர் ஆர்ப்பரித்து அனைவரும் வரணும். ஏன்னா நம்மளுக்காண்டி ஒரு பாடலை இன்னைக்கு வெளியிட்டிருக்கணுமா, எத்தனையோ பேர் என்னென்னமோ ஒரு சினிமா பாடல் எடுக்க வேண்டிய இடத்துல நம்மளுடைய கலாச்சாரையும் பண்பாடையும் பாரம்பரியத்தை அழிய விடாம ஒரு பாட்டு வரியிலே அடிச்சா அவ்வளவு பாருங்க, டக்கு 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 டக்குன்னு கள்ளழகர் பாட்டுல ஒரு பிஜிஎம் போட்ட மாதிரி ஒரு ஒரு பாட்டுல டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டாப்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு தமிழனை வந்து ஆஹ் ஹிப்ஹாப் தமிழா ஆதியை வந்து நம்ம அரவணைக்கணும், வரவேற்கணும். மதுரை மக்கள், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு இந்த ஜல்லிக்கட்டுடைய நேசிக்கிறவர்களை ஒரு பாடலை அந்த பா சிங்கரை வந்து கண்டிப்பா அனைவரும் வரவேற்கணும்.
Drop it. I'm a maniac.